அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு நாள் தஹஜ்ஜுத் தொழுகைக்காக வேண்டி நடுநிசி இரவு வீட்டிலே எழுந்து ஒது செய்ய முற்பட்ட போது வீட்டிலே பாத்திரத்தினுடைய சப்தம் கேட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களை அழைத்து கேட்டார்கள், என்ன பாத்திரத்துடைய சப்தம்? மனைவிமார்கள் சொன்னார்கள், உங்களுடைய பணியாளர் ரபிஆ ரலியல்லாஹு அன்ஹு உங்களுக்கு ஒது செய்ய ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். தூதர் எழுவதற்கு முன்னால் ஒரு மணி, ஒன்னரை மணி, ரெண்டு மணி ஃபஜ்ருக்கு முன்னதாக உள்ள இரவினுடைய கடைசி நேரம், தூதர் ஃபஜ்ருடைய நேரத்திற்கு எழுகிற நேரத்தில் ஒது செய்ய பணியாளர் அவருக்கு முன்னதாகவே எழுந்து தண்ணீர் ஏற்பாடு செய்வதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்துவிட்டு கேட்டார்கள், ரபிஆ, உங்களுக்கு ஏதாவது வேண்டுமானால் கேளுங்கள், நான் தருகிறேன். உங்களுக்கு ஏதாவது வேண்டுமானால் கேளுங்கள், நான் தருகிறேன். எப்பொழுது நடக்கிற உரையாடல்? ஃபஜ்ருக்கு முன்னதாக தஹஜ்ஜுடைய நேரத்தில் இரவிலே நடக்கிற உரையாடல். ரபிஆ, உங்களுக்கு ஏதாவது வேண்டுமானால் கேளுங்கள், நான் தருகிறேன். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுகிற நேரம் எப்படிப்பட்ட நேரம் தெரியுமா? யமனுக்கும் பஹ்ரைனுக்கும் ஜோர்டானுக்கும் சிரியாவுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் கவர்னர்களை நியமித்துக் கொண்டிருந்த நேரம். பைத்து ஜகாத் மஸ்ஜித் நபவியில் மலை போல சொத்துகள் குவிந்திருந்த நேரம். தோழரை பார்த்து சொன்னார்கள், ஏதாவது வேண்டுமானால் கேளுங்களே, நான் தருகிறேன். தோழர் சொன்னார், அந்த நடுநிசி இரவு தூதரை பார்த்து சொன்னார், ஆமாம் யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒன்று வேண்டும் என்றார். என்ன வேண்டும்? இப்பொழுது எப்படி உங்களை இருபத்தி நாலு மணி நேரம் நான் பார்த்துக் கொண்டு உறவாடி தோழமை கொண்டு நல்லது கெட்டதுகளில் பங்கெடுத்து உங்களோடு நான் நெருக்கமாக இருக்கிறேனோ, இதே போல யா ரசூலல்லாஹ் சொர்க்கத்திலும் உங்களோடு நான் நெருக்கமாக இருக்க வேண்டும். எனக்கு வேறு ஒன்றும் வேண்டாம் யா ரசூலல்லாஹ். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், அது போகட்டும் ரபியா, வேற ஏதாவது வேண்டுமா? வேண்டாம் யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்தில் நீங்கள் வேண்டும். அது போகட்டும் ரபியா, வேற ஏதாவது வேண்டுமா? வேண்டாம் யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்தில் நீங்கள் வேண்டும், உங்களோடு சொர்க்கத்தில் ஒன்றாக நாங்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இபாதத்தை செய்தால் தன்னோடு சொர்க்கத்தில் இருக்கலாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் தெரியுமா? அப்படியானால் ரபியா, அல்லாஹ்வுக்கு அதிகம் அதிகம் சுஜூது செய், அல்லாஹ்வுக்கு அதிகம் அதிகம் சுஜூது செய்து எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.